இந்த குட்டியை பார்த்தீங்களா, இவ்வளோ நல்லா அகலமாகவும் நம்ம நெட்டு பொக்காகவும் இருக்குன்னு. இந்த குட்டி ஒன்று ஒன்று 2 பல்லு போட்டிருக்கு. இந்த குட்டி வந்து சோடி 36,000 ரூபா சொன்னாங்க. இந்த குட்டி நல்லா கரிமணியாக இருக்குது. அதிகபட்சமாக இந்த குட்டியை வளர்த்தாலும் 2 வருஷம் வளர்க்கணும். வளர்த்தா தான் இந்த குட்டி சின்ன குட்டியிலேருந்து பால் குடிக்கிற குட்டியிலேருந்து எடுத்து 2 வருஷம் அப்படி வளர்த்தா தான் இந்த மாதிரி குட்டியில் வந்திருக்கும். இதே இது நம்ம நாட்டு குட்டினா விலை ரொம்ப கிராக்கியாக தான் போயிருக்கும். ஆனால் இது இப்போ மயிலப்பாடினால தான் சோடி இந்த லெவலில் 34ன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா கரிமணியாக குட்டி இப்போ தைப்பொங்கலுக்கு கறிக்கு வாங்கியிருக்காங்க. நல்ல யூஸ் ஆகும் கறிக்கு. இது நம்ம நமநாதம் போட்ட குட்டி மாதிரி நல்லா அடியில் பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா. வளர்ப்புக்கேற்ற நல்ல குட்டி, நல்லா நெட்டு போக்காக எந்திரிக்கும். அவங்க சோடி 11 ரூபா சொன்னாங்க இந்த குட்டியை. கடைசி 10,500 எப்படி எவ்வளோ நெய் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டேன். 10,500னா குட்டியை கொடுத்துடலான்னு சொன்னாங்க. 10,500ன்னு சொல்கிறீங்க, விலை கரெக்டாக நல்ல தரமான குட்டி, தரமான விலைக்கு என்றைக்குமே தரமான பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. ஆனால் நல்ல குட்டி, உண்மையில் சொன்னால் நல்ல குட்டி. ஆனால் இந்த தைப்பொங்கலால கொஞ்சம் கிராக்கியாக இருக்குது, அவ்வளோதான். இது பார்த்தீங்களா, இது வளர்ப்பு குட்டிக்கு தான். சோடி 8,500. இல்லை நல்லா குட்டிக்கு தான். 2 மாதம் இல்லை 2.5 மாதத்தில் தீனி நல்லா கொடுத்தா எழுந்திரிச்சா நல்லா குட்டி எந்திரிக்கும், நல்லா உண்டாகும். என்ன மயிலாப்பாடினாலே இந்த சீசன் தான் மயிலாப்பாடிகளுக்கு அதிகமாகவே இருக்கும். குட்டி வரது நிறையாவும் இருக்கும். ஆனால் போட்ட குட்டி கிடா குட்டி ரெண்டுமே கலந்தான் இருக்கும். சோடி 8,500லாம் வாங்கலாம். இந்த குட்டி நல்லா தரமாக தான். இது நம்ம பொட்டு குட்டி, நம்ம நாட்டுக்குட்டி ரகம் தான், நல்லாயிருக்கு. சோடி 12,000 ரூபா சொல்கிறாங்க குட்டியை. குட்டி வாங்கலாம். ஆனால் நாட்டுக்குட்டி கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கும், 6 மாதம் ஆகும். நல்லாயிருக்கு குட்டி. இதை பார்த்தீங்களா, வெள்ளாட்டில் நல்லா நெட்டு புக்கான குட்டி, நல்லா சின்ன குட்டிகளாக தான் வந்திருக்கு. குட்டி ஒன்று ஒன்று 12,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து இப்போ பொங்கல்னால தான் இந்த மாதிரி விலை கிராக்கியாக இருக்குது. இன்னும்லாம் இன்னும் ஒரு 2 வாரம் 3 வாரம் தாண்டிச்சுன்னா இதே ஒரு குட்டியை 9,000 வாங்கலாம். சோடி 18 ரூபான்னு முடிக்கலாம். நல்ல தரமான குட்டிக்கு தான். கரிமணியாகவும் இருக்குது, நல்லா வளர்ப்புக்காகும். வளர்த்தோம்னா இது ஒரு இது மாதிரி பிடிச்சி வளர்த்தோம்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் நல்லா காசு பார்க்கலாம். குட்டி தரம் தான், நல்லாயிருக்கு. பார்த்தீங்களா, ஃபுல்லாக கரிமணியோட குட்டி ஒன்று 16,000. குட்டி நல்லா வளர்ப்பாகவும் இருக்குது. ஆனால் என்ன, இது இல்லாமல் நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது, பழைய தாடு ரகம்தான். பாட்டு கறிக்கினால இந்த குட்டியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. கறிக்கு வாங்க. இல்லை பார்த்தீங்களா, மொத்தம் 40 கிடா குட்டி இருக்குது. குட்டிக்கெல்லாமே பொடி தரம் தான். 2 மாதம் ஆன குட்டிக்கு தான். குட்டி இப்போ தான் குலை கடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. குட்டி குலை கடிக்கிற ஸ்டேஜுக்கு குட்டி நல்லா தான் இருக்குது. வளர்ப்பு நல்லா தான் இருக்குது. ஆனால் இது என்ன, நம்ம நாட்டுக்குட்டிக்கு ஒரு 20 25 கிடந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கிராஸுன்ற பேரில் ஒரு 20 கிடக்கு. குட்டி ஒன்று ஒன்று 7 ரூபா சொல்கிறாங்க.
பட்டு இதெல்லாம் 5,500 வாங்கலாம். அதுக்கு மேலே போனான்னா இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. ஆனால் குட்டி நல்லா தரம் தான், யூஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 கடா குட்டி தான். நல்லா காய் அடித்து தரமாக வச்சுக்கலாம். நம்ம நாட்டு குட்டி தான். ஆனால் இந்த குட்டி ஒன்று ஒன்று 14,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த குட்டியை வாங்கினா இதுக்கு வந்து கறிக்கு யூஸ் ஆகும். இன்றைக்கி அறுத்தோம்னா தைப்பொங்கலுக்கு, நம்ம தைப்பொங்கலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வளர்த்தா நல்லா வளர்ப்பு இருக்கும். இன்னொரு 2-3 மாதம் நல்லா பருத்தி விதை இந்த மாதிரி மக்காச்சோளம் இந்த மாதிரி கொடுத்து வளர்த்தா இன்னொரு 4 ரூபா 5 ரூபா குட்டிக்கு லாபம் பார்க்கலாம். குட்டி நம்ம நாட்டு ரகனால நம்பி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் 14 ரூபான்றது கொஞ்சம் கிராக்கி தான். 12 ரூபான்னு முடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், குட்டி நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, ஃபுல்லாமே மயிலாப்பாடிக்கு தான், நல்ல தரமான எல்லாமே கிடா குட்டிக்கு தான். சோடி 11,500. நம்ம ராமநாதபுரம் குட்டி மாதிரி இந்த பட்டணத்து குட்டி சொல்கிறோம்னா அந்த பிரீடு தான். குட்டி நல்லா தரமாக நெட்டு பக்கம் எந்திரிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீனி முறைகள் நல்லா இருக்கணும். இருந்துச்சுன்னா குட்டி நல்லா வரும். சோடி 11,500னா கொஞ்சம் கிராக்கி தான். பட்டு சோடி இதில் 10, 10,200 இப்படி வாங்கலாம். குட்டி வாங்கினா கொஞ்சம் நல்லா யூஸ் ஆகும். ஆனால் நல்லாயிருக்கும் குட்டிக்கு, அதில் குறை சொல்ல முடியாது. நல்லா குட்டி ஒன்று ஒன்று 6,500. குட்டி எல்லாமே நம்ம நாட்டு குட்டிக்கு தான், நல்லா இருக்குது குட்டிக்கு. இதில் 2 பொட்டை குட்டி இருக்குது. குட்டி நல்லா நெட்டு பக்கம் வரும். இந்த குட்டி இந்த மாதிரி தரமாக குட்டி வாங்கினோம்னா பட்டு 6,500 ரூபா வாங்கலாம். கிடா குட்டி தானே, வாங்கலாம், நல்லா தான் இருக்குது. குட்டிகளுக்கு நல்லா சிறு சிறிய பருத்தி விதை இந்த மாதிரி கொடுத்து வளர்த்தோம்னா குட்டி நல்லா வரும், யூஸ் ஆகும் குட்டிக்கு. இந்த மாதிரி பண்ணை விரிவாக்கம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 கன்னி குட்டி தான். ஒன்று ஒன்று 12,000 ரூபா சொல்கிறாங்க. ஆனால் நல்லா கரிமணியாக இருக்குது. இது வளர்ப்புக்காகும். ஆனால் என்ன சின்ன குட்டியே இப்போ கிராக்கியாக சொல்கிறாங்கன்னா காரணம் இப்போ இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்னால தான் அது காரணமாக இருக்குது. ஆனால் குட்டி வந்து நல்லா இருக்குது. 9, 9,500 தான் இதோட தரம்லாம். அதுக்கு மேலே கொடுத்து வாங்குறது பெஸ்ட்டு. ஆனால் குட்டி 2 மயிலப்பாடி நல்லா கறி குட்டியே. இது 4 பல்லு போட்டிருக்கு. கூட காக்கடா யூஸ் பண்ணியிருக்காங்க. குட்டி நல்லா வளர்ப்பு தான். சோடி 40,000 ரூபா சொல்கிறாங்க. குட்டி ஃபுல்லாக கறிக்கு தான். நல்லா கறி எவ்வளோ நேரம் இருக்கும்னு கேட்குற. குட்டி குறைஞ்சது 50 கிலோலேருந்து 60 கிலோ வரைக்கும் கறி இருக்குன்னு சொல்கிறாங்க. 40 கிலோ குறைஞ்சது இருக்கும் தம்பின்றாங்க. குட்டி நல்லா வளர்ப்பு தான். இது மாதிரி இந்த குட்டிகள்லாம் நம்ம பண்ணைகளை விரிவாக்கத்துக்கு யூஸ் பண்ணலாம். காக்கடாயை போடலாம். இப்போ கறிக்குனால அதை கறிக்கு யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் நல்லா வளர்ப்பு. குட்டி ஒன்று 20,000. ஃபுல்லாமே நம்ம நாட்டு குட்டிக்கு தான், நல்லா வளர்ப்பு, கறி மணியாக இருக்குது. அந்த நட்டு கெட்ட வரைக்கும் சொல்லாரு. இந்த குட்டியை பிறந்ததுலேருந்து, அதாவது பால் குடிக்க குட்டி இருந்தால் அதிகபட்சமாக 1 இயர் இப்படி வளர்த்தா இந்த மாதிரி வந்திருக்கும். ஒரு வருஷம் 1.25 வருஷம் வளர்க்கணுங்கிறாரு. குட்டி 20,000.
நல்லா தான் இருக்குது. பட்டு நம்ம வளர்த்து இந்த மாதிரி சம்சாரிங்க மாதிரிலாம் விற்றோம்னா இந்த குட்டி இந்த ரேட்டில் எடுக்க மாட்டாங்க. 14, 15 இவ்வளோ தான் எடுப்பாங்க. இதில் சந்தையிலேருந்து தை பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சமயம் குட்டிகளை கொண்டு வந்து இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறாங்க. பட்டு குட்டி கொஞ்சம் கிராக்கி தான், காசு கொஞ்சம் கிராக்கி தான். குட்டி ஆனால் நல்லாயிருக்கு, வாங்கலாம். குட்டி நல்ல வளர்ப்பு குட்டிக்கு தான், வளர்ப்புக்காகவும் நல்லா குழந்தைங்கிற மாதிரி இருக்குது. குட்டி 2 மாதமான குட்டியை மேலப்பாடியில் சோடி ஒன்று ஒன்று 11,000 ரூபா சொல்கிறாங்க. குட்டி வாங்கலாம். ஆனால் 2 மாதம் உண்டாகும். குட்டி நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் அப்படியே மொத்த மொத்தமாக வாங்குறது குட்டிகளுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டில் குறை இருக்கும். இந்த மாதிரி மொத்தமாக ஓட விட முடியல, கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. சந்தையில் அப்படி தான் இருக்கும். அதனால் 2-3 குட்டிகளை கொஞ்சம் அப்படி இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். இது பார்த்திங்களா, நம்ம பொட்டுக்குட்டி நம்ம நாட்டுக்குட்டி எல்லாமே கலந்தான் இருக்குது. பொட்டுக்குட்டி வந்து சோடி 12 ரூபா சொல்கிறாங்க. நம்ம மயிலாப்பாடி இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த காப்பி கலர் குட்டி வந்துருப்பீங்களா, இந்த குட்டி எல்லாமே சோடி 10 ரூபா சொல்கிறாங்க. நாட்டுக்குட்டிகளில் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கும். பட் மயிலாப்பாடி வாங்கினோம்னா கொஞ்சம் மடமுன்னு இருந்துச்சு, கொஞ்சம் நல்லாயிருக்கும் குட்டிங்க. குட்டி வாங்கலாம், ஆனால் கொஞ்சம் மெலிஞ்சு தான் இருக்குது. குட்டி யூஸ் ஆகும், கொஞ்சம் வாங்கினா வளர்ப்புக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி பார்த்து வாங்குங்க. குட்டி பார்த்தீங்கன்னா 4 குட்டி தான், 4-5 குட்டி தான். நல்லா வளர்ப்பு குட்டி, நம்ம நாட்டு குட்டிக்கு தான். ஆனால் இன்னும் வளரும், 2 பல்லு தான் போட்டிருக்கு. கரிமணியாக இருக்குது குட்டி. குட்டி ஒன்று ஒன்று 16,000 ரூபா சொல்கிறாங்க. குட்டி நல்லா இருக்குது குட்டி, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் என்ன ரேட்டு கொஞ்சம் கிராக்கி. பட் இதை நம்ம வாங்கி வளர்க்கலாம் முடியாது, ஒன்லி கறிக்கு வேணால் போடலாம். இந்த மாதிரி நாட்டு குட்டிகளாக பிடிச்சி வளர்த்தோம்னா நல்லா ரேட்டு பார்க்கலாம். நல்லா வேகமாக எழுந்திரிக்கும், நெட்டு பக்கம் இருக்கும், நல்லா இருக்கும். குட்டியை பார்த்தீங்களா, நல்ல குட்டி, கரிமேனியான குட்டி. ஆனால் சின்ன குட்டிக்கு தான், பிறந்து 1.5 மாதம் ஆன குட்டிக்கு தான். நல்லா குலை திங்கிற ஸ்டேஜில் இருக்குது. குட்டிக்கு வாங்கலாம். குட்டி ஒன்று சோடி 11,500 சொல்கிறாங்க. குட்டி என்னை பொறுத்த வரைக்கும் எந்த நோய் இல்லாமல் நல்லா தான் இருந்துச்சு. பட்டு ரேட்டு இவ்வளோ இதில் வாங்க முடியாது. வாங்கினா நம்ம விற்க போது நம்ம கஷ்டப்படணும். விற்க முடியல. 3 மாதம் ஆனாலும் 16 ரூபா 17. நம்ம பொட்டு குட்டிக்கு தான், அதான் பொடித்தர குட்டிக்கு தான். குட்டி நல்லா இருக்குது. இந்த மாதிரி குட்டிக்கு தான் குலை திங்குது. ஆனால் இந்த மாதிரி குட்டிக்கு தான் பனிக்கும் மழைக்கும் தாங்கும். நம்ம மயிலாப்பாடி மாதிரி தான் அவ்வளோ சீக்கிரம் சுழன்றது. சோடி 12 ரூபா சொல்கிறாங்க. பட் சோடி ஒரு 10 ரூபான்னு கேட்டு பார்க்கலாம், நல்லாயிருக்கு. இதில் பார்த்தீங்களா 5 குட்டியில் 5மே நம்ம நாட்டு குட்டிக்கு தான். அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. அந்த 3 குட்டிக்கு பார்த்தீங்கன்னா அது நல்லா கரிமேனியான குட்டிக்கு. ஆனால் 3 குட்டியுமே எந்த 5 குட்டியுமே எந்த பல்லுமே போடலை. நல்லா நெட்டு போக்கு தான் குட்டியெல்லாம். அந்த 3 பெரிய குட்டியை ஒன்று ஒன்று 16,000 ரூபா சொன்னாங்க. சின்ன குட்டி ஒன்று ஒன்று 12,000 ரூபா சொல்கிறாங்க. குட்டி நல்லா தான் வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த ரேட்டில் நம்மளால் வாங்க முடியாது. ஆனால் குட்டி இந்த குட்டி சோடி 11 ரூபா சொல்கிறாங்க.
நல்லா எல்லாமே மயிலப்பாடியில் கிடா குட்டிக்கு தான். ஆனால் என்ன, எல்லா கிடா குட்டிகளும் நெட்டு போக்கு தான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன, நம்ம கொடுக்குற தீனி முறைகளாக தான் இருக்குது. நல்லா சத்துள்ள.